Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடந்தது. ஸோ நடந்த இந்த சந்திர கிரகணத்துடைய தாக்கம் முடியறதுக்குள்ளேயே அடுத்த கிரகணமானது ஏப்ரல் எட்டாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. ஆமாங்க, வரக்கூடிய ஏப்ரல் எட்டாம் தேதி இதே சோபகிரத ஆண்டு பங்குனி மாதம் கடைசி இருபத்தி ஆறாவது நாள் அன்னைக்கு திங்கக்கிழமையில் இந்த ஆண்டுடைய சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணமானது அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழு சூரிய கிரகணமாக நடக்க போகுது. இது ரொம்பவே விபரீத கிரகணமாக பார்க்கப்படுது. இந்த கிரகணம் இந்திய நேரப்படி நைட்டில் நடக்கிறதுனால கிரகண தோஷம் கிடையாது, சாரி கிரகண சூத காலம் கிடையாது. ஆனால் கிரகணம் நடக்கக்கூடிய அந்த ராசிகளுக்கேற்ப கிரகண தோஷமானது உருவாயிருக்கு. அதனால் இந்த சூரிய கிரகணத்தினால பல பேருடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த சூரிய கிரகணமாக ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் செல்வ செழிப்பு பெற இருக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாயிருக்கு. அதுவும் பர்டிகுலராக நான்கு ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்கு. அந்த நான்கு ராசிக்காரங்க யார், அந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை இனி சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஜோதிடர்கள் கணிச்சதை பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து அனைவரும் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிகழ இருக்கு. இந்தியாவில் இந்த கிரகணத்தை காண முடியாது. இந்த கிரகணத்தை காண முடியாது என்றாலும் வட அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கிரகணத்தை பார்க்கலாம் என நிறைய அறிவியலர்கள் கூறியிருக்கிறாங்க. சுமார் ஏழு நிமிடங்கள் முப்பத்தோரு வினாடிகள் வரை நீடிக்கும் என வானியலாளர்கள் இந்த கிரகணத்தை பற்றி கூறுறாங்க. கிரகணம் நிகழக்கூடிய ஏழு நிமிடங்களில் அவை ஏற்படக்கூடிய இடங்களில் பகல் பொழுது இருளாக மாறும் எனவும் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த சூரிய கிரகணம் சில ராசிக்காரங்களுக்கு நன்மைகளை தருவதாக அமைஞ்சிருக்கு. அதுவும் குறிப்பாக வியாபாரம் செய்யக்கூடிய தொழிலில் லாபத்தையும் செல்வ செழிப்பையும் தரும் என ஜோதிடத்தில் கணிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் சூரிய கிரகணம் காரணமாக நன்மை பெறக்கூடிய ராசிக்காரங்கள் யார் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ அதனால தான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும்னு சொன்னேன். ஸோ இப்போ நடக்கக்கூடிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு. கிரகணம் நடக்கும்போது அந்த கிரகணத்தினால ஏற்படக்கூடிய அந்த தாக்கம் வந்து கண்டிப்பாக வந்து மோசமானதாகவே இருக்கும். இது நிறைய அறிவியாளர்கள் வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க.
அதனால தான் கிரகணம் நடக்கும்போதும் சரி, கிரகணத்துக்கு பின்பும் சரி கவனமாக இருக்கணும்னு வந்து நிறைய வரையறுக்கப்பட்டிருக்கு. சரி வாங்க, இப்போ எந்த ராசிக்காரங்களுக்கு என்ன நன்மை நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த வான நிகழ்வு நேர்மையான மாற்றங்களை வந்து தருதுங்க. குறிப்பாக நிதி நிலைமையில சிறப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற அளவுக்கு கிரகணம் அமைந்திருக்கு. எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் தேவையான தீர்வு இனி இந்த கிரகணம் வழங்க போகுது. மற்றவர்களிடமிருந்து உரிய மரியாதையை இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் காதல் வாழ்க்கையில் எந்த சிக்கலும் ஏற்படாமல் இனி உங்களுக்கு அமைதியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தரும். அந்த அமைதி உங்களுக்கு பெரும் வெற்றியை வந்து கொடுக்கும். இந்த நேரத்தில் வாகனங்கள் வாங்கும்போது எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்படுது. அட் the same time வானில் வெளிப்படக்கூடிய சக்திகள், கதிர்கள் அவற்றுக்கு உகந்ததாக இருக்காது. ஸோ அதனால் வாகனங்கள் வாங்கும்போது மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. வாங்கும் போது மட்டும் கிடையாது, போகும்போதும் சரி எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ மேஷ ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னா அது இந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. மற்றதை எல்லாத்துலேயுமே ஓரளவு அதிர்ஷ்டம் இருக்குது. காதல் வாழ்க்கைலாம் கூட உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் போய் முடியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதெல்லாம் கூட நடக்கும். இந்த மாதிரி பல அதிசயங்களும் நடக்கும். ஸோ இந்த கிரகணம் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவை தான் வந்து நிறைய கொடுக்கும். நெகட்டிவ்னு பார்க்கும்போது வாகனங்களில் வாங்கும்போது போகும்போது மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஸோ இந்த கிரகணத்தில் எது நன்மை எது தீமை அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடக்குங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது முதலீடு முயற்சிகளுக்கு சாதகமான சூழ்நிலையை தரும். அதனால் முதலீடுகள் நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம். அதை விட உங்கள் தொழில் மற்றும் வருமான வாய்ப்புகள் தொடர்பாக நேர்மறையான முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால தான் வந்து முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். முதலீடு எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். முதலீடு ஒரு மடங்கு பண்ணிங்கன்னா இரு மடங்கு லாபம் கிடைக்கும். இந்த காலகட்டம் அந்த மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் வியாபாரிகளும் தொழில்துறையில் சேர்ந்தவர்களும் எதிர்வரக்கூடிய இனி நடக்கக்கூடிய டைமில் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகளுக்கு ஏற்ப லாபத்தை எதிர்பார்க்கலாம். இந்த காலம் நிதி வளர்ச்சி மற்றும் சஸ்திரத்தன்மையை குறிப்பதாக இருக்குது. அதனால் உங்கள் நிதி பயணத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை கண்டிப்பாக கிரகணம் அடையிற மாதிரி வாய்ப்பை கொடுக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு நிதி வகையில் முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா சிம்மரம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணத்தில் நிறைய நேர்மறையான விளைவுகள் உங்களுக்கு ஏற்பட போதுங்க. வான நிகழ்வு உங்களுக்கு இது ரொம்பவே சாதகமான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு. சாதகமான சூழ்நிலை அலையை வந்து உங்களுக்கு எழுப்புது. அதுதான் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் பிரதிபலிக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சியும் இனி மாற்றங்களும் நிறைய உங்களுக்கு ஏற்படும். இனிமே தான் நீங்கள் சொர்க்கத்தை பார்க்க போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையக்கூடும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கும் சென்று அங்கேயும் உங்களோட இதை வந்து பதிக்க முடியும். அதை விட எடுக்கக்கூடிய காரியத்தில் புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். குடும்பத்தினர், பெற்றோர் இவங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு வலுவாக அமையும். அதை விட புதிய முயற்சிகளில் ஈடுபாடு வந்து ஊக்குவிக்கிற மாதிரி கிரகணம் உங்களுக்கு ஊக்குவிக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மேலேயே வந்து நல்ல பலன்கள் இனி நீங்கள் பார்த்திடலாம். அடுத்ததாக நான்காவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு கிரகணத்தினால மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இந்த முதல் சூரிய கிரகணமானது பல்வேறு நன்மையை தரும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நடக்கக்கூடிய இந்த கிரகணமானது பல்வேறு பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த நேரத்தில் தான் வாகன சக்திகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். அதனால் வாகனம் வாங்கணும், விற்கிறது இந்த மாதிரி நிறைய நீங்கள் பண்ணலாம். இது பணியிடத்தில் உங்களுக்கு பாராட்டும் அங்கீகாரமும் பெற முடியும். ஸோ பணியிடத்தில் நீங்கள் இனி எதையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் கடின உழைப்பு நீங்கள் வந்து போடுங்க. அந்த உழைப்புக்கேற்ற பலன் இந்த கிரகணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியாக பார்க்கும்போது கூட உங்கள் நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு படி மேலே போய் வலுவடையும். நிதி ஆதாயம்லாம் இனி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெருகும். செல்வ செழிப்பு மண்ணு முன்னேற்றம் அடைவதற்கான நேரமாக இந்த கிரகணமானது அமைந்திருக்கு. ஸோ அதனால் இந்த கிரகணத்தை நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இந்த கிரகணம் உங்களுக்கு செல்வ செழிப்பு முன்னேற்றம் அடைவதற்கு கண்டிப்பாக வந்து வழிவகை செய்யும். அதை விட உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கூட ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள்லாம் இருந்திருக்குள்ள, அந்த தொந்தரவுகள்லாம் இனி உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆக போகுது. ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் சிறப்பாக இருக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் திருமணம் நடக்காமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக நிறைய தடைகள் வந்து இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே இப்போ தகர்த்தெறிந்து உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. ஆமாங்க, உங்களுக்கு வரன் அமைய போகுது. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வரன் அமைய போகுது. கிரகணம் அந்த வகையில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை வந்து இந்த மாதிரி மாறப்போகுது. வாழ்க்கை வேறு பாதையில் வந்து போக போகுது. ஸோ எந்த பாதையில் போகும் அப்படிங்கிறத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நான்கு ராசிக்காரங்க நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களோட ராசி இருந்ததுன்னா இந்த ராசிக்கு ஏற்ப அவங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ லைக் பண்ணி மட்டும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.